இந்த வயிற்று வலி வருவதற்கான முக்கியமான காரணம் இந்த கடுகை தாளிசம் செய்வதில் தவறு நேர்ந்தால் வயிற்று வலி ஏற்பட்டுவிடும். கடுகு எண்ணெய் பொரிவதற்கு முன்பாக போட்டுவிட்டால் வயிற்று வலி வந்துவிடும். நன்றாக எண்ணெய் பொரிந்த பிறகு கடுகை போட்டு கடுகு தீந்து போய்விட்டாலும் வயிற்று வலி வந்துவிடும். பொதுவாக தாளிசத்தில் கடுகு போடக்கூடாது. தமிழனுடைய உணவு முறைகளில் கடுகு என்பது இல்லை. வட இந்தியாவில் தான் கடுகை பயிரிடுகிறார்கள். வியாபாரத்திற்காக அதை ஒரு தாளிச பொருளாக தமிழகத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டார்கள். அதனால் தயவு செய்து கடுகை விட்டுவிட்டு செரிமானத்தை சீராக்கக்கூடிய சீரகத்தை தாளிசத்திற்கு பயன்படுத்துங்கள். சீர் அகம், அகத்தில் உள்ள அழுக்குகளை சீர்படுத்துவதால் அது சீரகம் என பெயர் பெற்றது. தாளிசத்திற்கு சிறந்தது சீரகம், அதை பயன்படுத்துங்கள்.